நம்ம Super Singer senior season லெவனை பொறுத்த வரைக்கும் இதனுடைய பக்தி பாடல்கள் சுற்றுக்குன்னு தனியா ஒரு பெரிய லெவல்ல ஆடியன்ஸே இருக்கு. அவங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச வகையில இந்த வாரம் சூப்பர் Singer பக்தி திருவிழா நடக்குது. இது ஆங்கர் மாக்கப்பா மற்றும் பிரியங்கா அவர்கள் தொகுத்து வழங்க இதற்கு அனுராதா ஸ்ரீராம், உன்னி கிருஷ்ணன், மிஸ்கின் மற்றும் விஜய் யேசுதாஸ் அவர்கள் நடுவர்களாகவும் எண்ணற்ற பக்தி பாடல்களை ரொம்பவே அற்புதமா பாடி அசத்திருக்க T L Maharajan, V M Mahalingam மற்றும் கே வீரமணி ராஜு அவர்கள் சிறப்பு விருந்தினர்களாகவும் வந்து கலந்துக்கிறாங்க. இந்த பக்தி திருவிழா ரவுண்டுக்கு நம்ம Super Singer eleven போட்டியாளர்கள் எல்லாருமே தங்களுக்கு பிடிச்சமான பக்தி பாடல்களை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி தெறிக்க விட்டதோட மட்டும் இல்லாம இந்த பக்தி பாடல்களுக்கு ரொம்பவே ஸ்பெஷலா இருக்க விஷுவலையும் ரொம்பவே உண்மையாகவும் தத்ரூபமாகவும் கொண்டு வந்திருக்காங்க. அந்த வகையில் நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதுல இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் தன்னுடைய சொந்த முயற்சியால இப்போ ஒவ்வொரு வாரமும் இளையராஜா பாடல பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான ஏழை சரண்ராஜா அவர்கள் போன வாரம் இளையராஜா அவர்களை டைரக்டா பார்த்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கின தெம்போடு இந்த வாரம் நடந்த பக்தி பாடல்கள் சுற்றுல மக்களும் பக்தியும் சேர்ந்த வகையில ஒரு அற்புதமான கருப்பசாமி பாடலை எடுத்து அதை ரொம்பவே ஆக்ரோஷமா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் மிரள வச்சிருக்கதா ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவர் ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா மகாலிங்கம் மற்றும் வீரமணி அவர்கள்லாம் சொல்லும் போது இந்த பாடலை கேட்கும் போது உடம்புலாம் புல்லரிச்சு போச்சு, அந்த அளவுக்கு அற்புதமா ஒரிஜினல் மாதிரியே பாடி இருந்தேன்னு சொல்லி அவரை பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து மிஸ்கின் மற்றும் அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் சொல்லும் போது நீ இப்படிப்பட்ட ஒரு ஆக்ரோஷமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கல, அந்த அளவுக்கு சூப்பரா பாடியிருக்கேன்னு சொல்லி பாராட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் Singer சீனியர்ஸ் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல தன்னுடைய சொந்த முயற்சினால இந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடுற நம்ம சரண்ராஜாவை பத்தியும் அவர் இந்த வாரம் நடந்த பக்தி பாடல்கள் சுற்றுல ஒரு அற்புதமான பக்தி பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி தெறிக்க விட்டுருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் Singer சீனியர் சீசன் லெவன்ல பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.